வணக்கம். விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்த பவன் கல்யாண். ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சரும் ஜனசேனா கட்சியின் தலைவருமான திரு பவன் கல்யாண் அவர்கள் தமிழகத்தில் ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். திருப்பத்தூருக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த இவரிடம் பல்வேறு விதமான கேள்விகள் எழுப்பப்பட்டது. குறிப்பாக பல்வேறு கேள்விகளுக்கும் இவர் தமிழிலேயே பதிலளித்தார். ஒரு சில கேள்விகளுக்கு மட்டுமே ஆங்கிலத்தில் பதிலளித்தார். இதனை பலர் வரவேற்று பேசியுள்ளார்கள். பவன் கல்யாண் அவர்களிடம் சமீபகால அரசியல் குறித்த கேள்விகள் எழுப்பப்பட்டது. திராவிட மாடல் குறித்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டது. இதேபோன்று விஜய் அவர்களது அரசியலை குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது, விஜய் அவர்கள் கட்சி அறிவித்த போதே நான் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டேன். தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்ய எவர் வேண்டுமென்றாலும் வரலாம், யார் வேண்டுமென்றாலும் கட்சி தொடங்கலாம், ஆனால் தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்ய வேண்டும், அதுதான் எனது வேண்டுகோள் என கூறியிருந்தார். மேலும் ஏற்கனவே இவர் ஒருமுறை சனாதனம் குறித்த உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பேச்சுக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றியிருந்தார். சனாதனத்தை எதிர்த்து பேசியவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள், நரகத்திற்கு செல்வார்கள் என பேசியிருந்தார். தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே திராவிட மாடல் ஆட்சியை பற்றி ஏதாவது கேட்டால் அதற்கு தகுந்த பதில் அளிப்பார் என செய்தியாளர்கள் இவரிடம் துருவி துருவி கேள்விகளை கேட்டும் கூட அவர் பொத்தாம் பொதுவாக மட்டுமே பதிலளித்திருந்தார். மேலும் தான் வருடா வருடம் ஆன்மீக சுற்றுப்பயணமாக தமிழகத்தில் உள்ள பல திருத்தலங்களுக்கு வந்து செல்வதாகவும் அதுபோன்ற ஒரு ஆன்மீக சுற்றுப்பயணமே இது எனவும் பதிலளித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிற்கு நான் வருவது இது புதிது அல்ல எனவும் பதிலளித்திருந்தார். தமிழக அமைச்சரவை மாற்றம். தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தமிழக அரசினுடைய செய்திக்குறிப்பு அறிவித்துள்ளது. குறிப்பாக வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு பொன்முடியிடம் கூடுதலாக கிராம தொழில்துறை ஒப்படைக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. கிராம தொழில்துறை ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருந்த திரு ராஜகண்ணப்பனிடம் கூடுதலாக இருந்து வந்தது. அந்த கூடுதல் துறையானது தற்பொழுது பொன்முடிக்கு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது என தமிழக அரசினுடைய செய்திக்குறிப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பொன்முடி ஏற்கனவே உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். ஆளுநருக்கும் அவருக்கும் இடையேயான மனக்கசப்பு மற்றும் பிரச்சனையால் தான் பொன்முடியிடம் இருந்த அந்த பொறுப்பு செழியன் அவர்களுக்கு வழங்கப்பட்டு பொன்முடிக்கு பிரச்சனை இல்லாத வனத்துறை வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. இதேபோன்று ராஜகண்ணப்பனிடம் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் பதவி இருந்தது. அவருக்கு பால்வளத்துறையோடு கூடுதலாக கிராம தொழில்துறையும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த பதவி தற்பொழுது பொன்முடிக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
நன்றி.